வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் இயற்றிய கண்ணன் என் விளையாட்டு பிள்ளை என்ற தலைப்பில் அமைந்த கவிதையினுடைய பொருளை முழுமையாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல கண்ணன் அப்படின்னா கடவுள் கண்ணன் தான். கண்ணன், கிருஷ்ணன், இந்த மாதிரி பல பெயர்களில் நம்ம கண்ணபிரானை குறிப்பிடுவோம். அவர் வந்து ஆயர்பாடியில் கோபியர்கள் சூழ வாழ்ந்துட்டு இருந்தார். கோபியர்கள்னா அங்கே இருக்கக்கூடிய பெண்களை சொல்லுவாங்க. அப்போ அந்த பெண்களுக்கு நிறைய தொந்தரவு கொடுப்பார். அப்போது அதில் ஒரு பெண் ஒருத்தி அந்த கண்ணன் என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணுறான், அதனால் இந்த பெண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வகையில் ஒரு பெண்ணுடைய மனநிலையிலிருந்து மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் இந்த கவிதையை பாடியிருக்கிறார். பாருங்க. தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை. கண்ணன் எப்பவுமே விளையாடிக்கிட்டே இருப்பான், சும்மாவே இருக்க மாட்டான். தீராத விளையாட்டு பிள்ளைனா விளையாட விளையாட்டை தீராதவனுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த தெருவில் இருக்கிற பெண்களுக்கு ஓயாமல் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஓயாமைனா கொஞ்சம் கூட இடைவெளி விடாமல், கேப் விடாமல் அந்த அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பான். தின்ன பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். என்னப்பன் என்னையன் என்றால் அதனை எச்சில் படுத்தி கடித்து கொடுப்பான். எல்லாரும் திங்கிறதுக்கு, அதாவது சாப்பிட்றதுக்கு பழங்கள் கொண்டு வருவான். சரின்னு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ பாதி திங்கிறப்பவே என்ன பண்ணுவான்னா தட்டி பிடுங்கிக்குவான். அதுக்கப்புறம் நாம் கெஞ்சி கேட்போம்ல, என்னுடைய அப்பன் அல்லவா, என்னுடைய ஐயன் அல்லவா அப்படின்னா அந்த பழத்தை எச்சில் படுத்தி கடிச்சு கொடுப்பான். இப்படியாக அந்த கண்ணன் வந்து தொந்தரவு பண்ணுவான். அதுக்கப்புறம் தேனொத்த பண்டங்கள் கொண்டு என்ன செய்தாலும் எட்டாத உயரத்தில் வைப்பான். மானொத்த பெண்ணடி என்பான். சற்று மனம் மகிழும் நேரத்திலே கிள்ளி விடுவான். நல்லா தேன் மாதிரி நல்ல ருசியாக இருக்கக்கூடிய தின்பண்டங்களை கொண்டு வருவான். என்ன செஞ்சாலும் நம்ம கேட்போம்ல, நல்லா ருசியான பண்டங்கள்னா கேட்போம். கேட்குறப்ப என்ன பண்ணுவான், நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், எட்டாத உயரத்தில் வச்சிருவான். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவான், மானொத்த பெண், உங்களை பார்க்கறதுக்கு மான் மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு புகழ்ந்து பேசுவான். மான் மாதிரி இருக்கக்கூடிய பெண் அப்படின்னு சொல்லுவான். நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமில்ல. அப்படி மனசு மகிழக்கூடிய நேரத்தில் கிள்ளி வச்சுட்டு போயிடுவான். அப்போ இந்த மாதிரியான ஆள் தான் இந்த கண்ணன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணொருத்தி சொல்வதாக பாரதியார் இப்படி கவிதை படைச்சிருக்கிறார். அடுத்தது பாருங்க, மூணாவது. அழகுள்ள மலர் கொண்டு வந்தே என்னை அழ அழச் செய்து பின் கண்ணை மூடிக்கொள் குழலிலே சூட்டுவேன் என்பான். என்னை குருடாக்கி மலரினை தோழிக்கு வைப்பான். அழகான பூக்கள் கொண்டு வந்து தருவான் கண்ணன். அப்போ பூ எனக்கு கொடு கண்ணான்னு கேட்டால் தரமாட்டான். என்னை நல்லா அழும்படி செய்வான். நல்லா கதற கதற அழ வைப்பான், கதறி அழ வைப்பான். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவான், உனக்கு பூவை தர்றேன், கண்ணை மூடிக்கோ, உன்னுடைய கூந்தலில் வச்சு விடுறேன். குழல்னா கூந்தல்னு அர்த்தம். உன்னுடைய கூந்தலில் வச்சு விடுறேன்னு சொல்லுவான். சரின்னு கண்ணை மூடி இருக்கக்கூடிய நேரத்தில் என் கண்ணை குருடாக்கின்னு அர்த்தம், நம்ம பார்க்காத அந்த நேரத்தில் அந்த பூவை என்னுடைய தோழி தலையில் வச்சு விட்டுருவான். இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்கக்கூடியவனாக அந்த கண்ணன் இருக்கிறான். அடுத்து நான்காவது பாருங்க. பின்னலை பின்னின்று இழுப்பான், தலை பின்னே திரும்பும் முன்னே சென்று மறைவான், வண்ண புதுச்சேலை தனிலே புழுதி வாரி சொரிந்தே வருத்தி குலைப்பான். பின்னல்னா இங்கே சடை, இந்த பெண்கள் ஜடை போட்டிருப்பாங்கல்ல, அந்த சடைமுடியை பின்னாலிருந்து இழுப்பான். நாம் திரும்பி யாரான்னு அந்த தலையை பின்ன திருப்பி பார்க்கறதுக்கு முன்னாடியே எங்காவது போய் மறைஞ்சுக்குவான். அதுக்கப்புறம் வண்ண புதுச்சேலை தனிலே, இந்த இடத்துல வண்ணம் அப்படின்னா இங்கே ரெண்டு சொல்லின்னு போட்டிருக்காங்க இல்லையா, ட்ரன்னகரம் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல வண்ணம் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். அழகான புதுச்சேலையில புழுதி வாரி சொரிந்து விடுவான். அதாவது மண்ணள்ளி போட்டுருவான். புழுதி இருக்கும் இல்லையா மண், மண்ணள்ளி போட்டு நம்மளை அப்படியே துன்பப்படுத்தி நம்மளை நிலைகுலைய செய்திருவான். என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாது. அப்படியான ஆள் தான் இந்த கண்ணன். அதுக்கு அடுத்து பாருங்களேன், புல்லாங்குழல் கொண்டு வருவான், அமுது பொங்கி ததும்பும் நற்கீதம் படிப்பான், கள்ளால் மயங்குவது போல அதை கண்மூடி வாய் திறந்தே கேட்டிருப்போம். கண்ணன் புல்லாங்குழல் வைத்திருப்பான். மூங்கிலால் செய்த செய்யப்பட்ட அந்த புல்லாங்குழல் ஏந்திக்கிட்டு வருவான். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இசை இசைப்பான். அந்த புல்லாங்குழல் நல்லா இசைப்பான். அப்படியே அமுத மாதிரி இருக்கும். அப்படியே கேட்க கேட்க ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், இந்த கள் குடித்தா மயங்குவாங்கல்ல, அந்த போதையை தரக்கூடிய கள், அப்படி மயங்குற மாதிரி நாங்கள் அப்படியே கண்ணை மூடி அப்படியே வாயை திறந்து அப்படியே வாயை அண்ணாந்து அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போது புல்லாங்குழல் கொண்டுட்டு வருவான். அந்த அதில் வந்து அழகாக பாட்டு இசைப்பான். அதை கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும், அமுதம் மாதிரி இருக்கும். நாங்கள் அப்படியே அந்த ஒரு கல் குடித்தா எப்படி போதை ஏறுமோ அது மாதிரியான ஒரு மயக்கத்தில் இருப்போம். அப்படியே கண்ணை மூடி வாயை திறந்து அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வாயை திறந்து கேட்டுருக்கிறப்ப என்ன பண்ணுவான் தெரியுமா? அங்காந்திருக்கும் வாய்தனிலே. அங்காந்திருக்கும் வாய்தனிலேன்னு அர்த்தம், வாயை ஆணு திறந்து வச்சிருப்போம் இல்லையா, அங்காந்திருத்தல்னா திறந்து வைத்திருத்தல். அதாவது வாயை திறந்து வச்சிருக்கக்கூடிய நேரத்தில் கண்ணன் ஆறு ஏழு கட்டெரும்பை போட்டு விடுவான். அங்கே ஓடிட்டு இருக்கக்கூடிய கட்டெரும்பு கட்டெரும்பு இருக்கும் இல்லையா, அந்த எறும்பு பிடிச்சி ஆறு ஏழு கட்டெரும்பை பிடிச்சி அப்படியே வாய்க்குள்ளே போட்டுருவான். எங்காகிலும் பார்த்ததுண்டா கண்ணன் எங்களை செய்கின்ற வேடிக்கை ஒன்றோ? எங்காவது இந்த மாதிரி பார்த்துருக்கிறீங்களா? கண்ணன் வந்து எங்களை எவ்வளவு சித்திரவதைப்படுத்துகிறான் தெரியுமா? அதை எங்காவது நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? அவன் செய்கிற வேடிக்கை ஒன்றா ரெண்டா? அவன் வந்து எக்கச்சக்கமாக எங்களுக்கு வந்து துன்பம் கொடுக்குறான். அப்போது கண்ணனுடைய அந்த புல்லாங்குழலுடைய இசையை ரசித்து கேட்டுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கண்ணை மூடி வாயை திறந்து கேட்டுட்டு இருக்கிறப்போ உடனே என்ன பண்ணுவான், ஆறு ஏழு கட்டெரும்பை பிடிச்சி அப்படியே வாயில் போட்டுருவான். அவன் எங்களுக்கு எவ்வளவு தொந்தரவு பண்ணுறான், இது மாதிரி எங்கள் எங்காவது அது வினோதத்தை பார்த்துருக்கிறீங்களா? அவன் அவன் செய்கிற குறும்பை எங்காவது பார்த்துருக்கிறீங்களா? அவன் செய்கிற குறும்பு ஒன்று ரெண்டு கிடையாது. அந்த மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ஏழாவது பாருங்க. விளையாட வா என்று அழைப்பான். வீட்டில் வேலை என்றால் அதை கேளாது இழுப்பான். இளையாரோடு ஆடி குதிப்பான். எம்மை இடையில் பிரிந்து போய் வீட்டிலே சொல்வான். எங்களை விளையாடுறதுக்கு கூப்பிடுவான். வாங்க எல்லாரும் போய் விளையாடலான்னு கூப்பிடுவான். நாம் என்ன சொல்லுவோம்? அந்த பெண்கள் என்ன சொல்கிறாங்க? அந்த பெண் என்ன சொல்கிறா? வீட்டில் வேலை இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கேட்காம கையை பிடிச்சி இழுத்துட்டு போவான். விளையாட போலாவான்னு கூப்பிடுவான். வீட்டில் எனக்கு வேலை இருக்குது, என்னால் வர முடியாது அப்படின்னு சொன்னால் அதை கொஞ்சம் கூட கேட்காம வற்புறுத்தி என்ன பண்ணுவான்? இழுத்துட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் இளையாரோடு, இளையார்னா சின்ன பிள்ளைங்க, அந்த சின்ன பிள்ளைகளோட விளையாடிட்டு குதிப்பான். குதிச்சு குதிச்சு விளையாடுவான். அதுக்கப்புறம் நாங்கள் விளையாட்டு விளையாட்டில் மும்முரமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எங்களை விட்டுட்டு இடையில போய் வீட்டில் போய் சொல்லி கொடுத்துருவான். சொல்லி கொடுத்துருவான் இந்த மாதிரி உங்கள் பொண்ணு வீட்டில் வேலை செய்யாமல் அங்கே வந்து எல்லாத்துக்கூட விளையாடிட்டு இருக்குது அப்படின்னு இல்லாத பொல்லாதையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவான். அந்த மாதிரி தீராத விளையாட்டு பிள்ளையாக இந்த கண்ணன் வந்து இருக்கிறான். அதுக்கடுத்து பாருங்க. அம்மைக்கு நல்லவன் கண்டீர், மூளி அத்தைக்கு நல்லவன், தந்தைக்கும் அகுதே, எம்மை துயர் செய்யும் பெரியோர் வீட்டில் யாவர்க்கும் நல்லவன் போலே நடப்பான். எங்கள் அம்மாட்ட ரொம்ப நல்லவனா ஒரு யோகிய மாதிரி நடந்துக்குவான். பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி நடந்துக்குவான். மூலியான அத்தை, மூலினா இந்த க கழுத்தில் காதில் இந்த அதெல்லாம் எதுவுமே போட்டிருக்க மாட்டா. கழுத்தில் நகையோ காதில் கம்மலோ மூக்கில் மூக்குத்தியோ இந்த மாதிரி எதுவுமே இல்லாத அந்த அத்தை, அந்த மூலி அத்தைன்னா அது அர்த்தம். மூலினா எந்த அணிகலனும் அணியாத ஒரு பெண்ணை சொல்லுவாங்க. இல்லைன்னா உடல் குறை, அந்த உறுப்பு குறைவாக இருக்கக்கூடிய பெண்ணை அப்படி சொல்லுவாங்க. அதாவது குறை இருக்கக்கூடிய பெண்ணை அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அம்மா கிட்ட யோகியமாக நடந்துக்குவான். மூலியான அத்தை அத்தைக்கும் நல்லவனாக நடந்துக்குவான். எங்கள் அப்பா கிட்டையும் அப்படியே நடந்துக்குவான். எங்களை வீட்டில் கண்டிப்பாங்கல்ல பெரியவங்க, அவங்க எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பையன் மாதிரி தன்னை வந்து காட்டிக்குவான். அந்த மாதிரியான ஆள் தான் யார் அப்படின்னா இந்த கண்ணன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணொருத்தி சொல்லுகிறாள். அடுத்து பாருங்க. கோளுக்கு மிகவும் சமர்த்தன். நல்லா கோல் மூட்டி விட்டுருவான். கோல் மூட்டி விடுறான் தெரிந்தானே, எங்கே கண்டதாங்க சொல்லி இல்லாத பொல்லாத சொல்லி சண்டை போட்டு வச்சிருவான். கோளுக்கு மிகவும் சமர்த்தன். பொய்மை குத்திரம் பழி சொல்லா கூசா சலக்கன். அதாவது குத்திரம்னா வஞ்சகம், நல்லா வஞ்சகமாக பழி சொல்லுவான். பழி சொல்கிறது கொஞ்சம் கூட கூசாத சலக்கன். சலக்கன்னா பயனில்லாதவன். அப்படி பயனில்லாதவன் நடந்துக்குவான். ஆளுக்கு இசைந்தபடி பேசி ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவான். தெருவில் அத்தனை பெண்களையும் ஆகாத அடிப்பான். அந்த தெருவில் இருக்கிற எல்லா பெண்களையும் அடிச்சு போடுவான். எல்லாத்தையுமே அவனுக்கு எதிரானவர்களாக மாற்றிக்குவான். இந்த மாதிரி கண்ணன் வந்து ஒரு தீராத விளையாட்டு பிள்ளையாக இருக்கிறான். அங்கே வாழக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இடைவிடாமல் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணொருத்தி சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த கண்ணன் என் விளையாட்டு பிள்ளை அப்படிங்கிற அந்த கவிதை அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.